ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சிம்பிளான டேஸ்டியான நல்லா காரசாரமான சிக்கன் கிரேவி நம்ம வீட்டிலேயே மசாலா அரைச்சி ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஆஃப் கேஜி அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் பதினஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் அஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் நாலு காஞ்ச மிளகா, மூணு காஷ்மீர் மிளகா, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டீஸ்பூன் மல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, கல்பாசி எல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதில் வந்து எல்லாமே வந்து சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம வீட்டில் இருக்கிறது தான் சேர்த்துருக்கோம். நம்ம எந்த ஒரு கடையில் வாங்கின மசாலா எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு மசாலா ரெடி பண்ணி செய்கிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதிலேயே கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. அவ்வளோதான், நமக்கு சிக்கன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதே கடாயில் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம். நம்ம வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறோம். இப்போ லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டு லைட்டாக அந்த வெங்காயத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் லைட்டாக அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கணும். இப்போ ரெண்டு தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒன்று போதும். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு இந்த டைம் நம்ம அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மசாலாவும் எண்ணெயிலே வதங்கணும். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சிக்கன் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம குக்கரில் விசில் போடுறதா இருந்தால் தண்ணி கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கடாயில் தான் வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால் தண்ணி வந்து நம்ம சிக்கன் முங்குற அளவுக்கு ஊற்றினா போதும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு அடி பிடிக்காது. தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு சீக்கிரம் அடி பிடிச்சிடும். அதனால் நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கணும். நல்லா அந்த மாதிரி கொதித்ததும் அப்புறம் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். அப்புறம் பொடியை நறுக்குனா கொத்தமல்லி இதையும் சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கணும். நம்ம ஓரளவுக்கு தண்ணி அந்த அஞ்சு நிமிஷத்தில் நல்லா அப்சர்வ் ஆகிருக்கு. சிக்கன் வந்து நம்ம ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்துருச்சு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாகவே ரெடி ஆகிடும். இதில் வந்து நம்ம எந்த ஒரு பேக்கெட் மசாலாவும் எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு வத வறுத்து தான் சேர்த்துருக்கோம். அதனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. இதே மெத்தடில் நம்ம மட்டனும் செய்யலாம். ஆனால் மட்டன் வந்து கொஞ்சம் குக்கரில் தான் வேக வச்சுக்கணும். நாட்டுக்கோழியும் அதே மாதிரி தான். இது வந்து சாதம், chappathi, இட்லி, dosa எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ரசம் வச்சு இந்த சிக்கன் கிரேவி வச்சா கூட சூப்பராக இருக்கும். இல்லை அந்த கிரேவியவே வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னுமே சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிள் தான். அதே மாதிரி இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே நம்ம வீட்டில் இருக்கிறது தான், கம்மியானது தான். ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான வறுத்தரைச்ச சிக்கன் கிரேவி ரெடி.